ஹலோ ஆஸ்பிரன்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடந்து முடிஞ்ச TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொஷின்ஸ்க்கான புக் ப்ரூஃப் வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழ் அலகு மூன்று எழுதும் திறன். இதில் மொத்தம் பதிமூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ப்ரூஃபோட பார்ப்போம். ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறி முக்கார் புள்ளி. இது வந்துட்டு எயித்து தமிழ் புக்கு இயல் நான்கு இலக்கணம்ல இருக்கும். பார்த்தீங்கன்னா முக்கார் புள்ளி. ஒருவர் கூற்றை விளங்குதல் சிறுதலைப்பு நூற்பகுதி நூல் முதலிய விவரங்களை பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தரும்போது முக்கார் புள்ளி இடுதல் வேண்டும். டென்த்து தமிழ் பழைய புக்கு இயல் எட்டு இலக்கணம்லையும் கொடுத்துருக்காங்க. நமக்கு நியூ புக்கில் டைரெக்டாக கொடுக்கல, பட் நிறுத்தற்குறிகள் சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒளிமரபை கண்டறிக. புல்னா சிமிழ்க்கும். இது எங்கே இருக்குன்னா திருக்குறளில் இருக்குது. இரநூத்தி எழுபத்தி நாலாவது திருக்குறளில் தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேண்டுவன் புல் சிமிழ்த்தன்று. புல் சிமிழ்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள்ல இருந்து தான் நம்ம இதை ஃபைண்ட் பண்ண முடியுது. மற்றபடி இது எங்கே இருக்குன்னு தெரியல. பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. இது நமக்கு தெரிஞ்சதுதான். பூமி சொல்கிறது. நல்ல தமிழ் எழுத வேண்டுமானால் அப்படி டைரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க. நிகழ்காலத்தால் கூறுவது பொருத்தமாகும். யானைகள் விரைந்து ஓடியது. ஓடினன்னு வரணும், தவறு. யானைகள் என்ற பலவின் பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன் பால் விகுதியை இடம்பெற வேண்டும். அது எப்படி வரணும்? தவறு தானே. ந அப்படின்னு சொல்லிட்டு ஆ இன்னும் பலவின் பால் விகுதி தான் இடம்பெறணும். இது வந்து நைன்த்து தமிழ் புக்கு ஏழு ஒன்று ஓடின பார்த்தீங்கன்னா ஆ என்ற பலவின் பால் வினைமுற்று விகுதி தான் இடம்பெற வேண்டும். இது வந்துட்டு ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி தான் தூ ரு வரணும். பிறவினை தொடரை கண்டறிக. அரசன் மாலை அணிவித்தான். இது நமக்கு தெரிஞ்சது தான். செய்தான், வருவித்தான், வைத்தான் இந்த மாதிரி வந்துச்சுனாவே பிறவினை தான். இயல் ஒன்பதாவது தமிழ் புக்கில் இயல் ஒன்று தொடர் இலக்கணம்ல இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. எவ்வகை வினை என்பதை கண்டறிக. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமை இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்னா செய்வினை செய்யப்பாட்டு வினையாக மாறும்போது நிகழும். இது வந்துட்டு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக்கில் கரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. செய்வினை செய்யப்பாட்டு வினையாக மாற்றுதல் எப்போதுனா நீங்கள் கட்டளையிடுங்கள் செய்வினை, உங்களால் கட்டளையிடப்படும் செய்யப்பாட்டு வினை. இது வந்துட்டு செய்வினையோடு படு உன் இம் என்னும் துணை வினைகள் சேர்த்தால் செய்யப்பாட்டு வினையாகும். செய்வினையானது செய்யப்பாட்டு வினையாக மாறும்போது இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையிலும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையிலும் வரும்.
அடுத்தது அரை புள்ளி அமையும் இடங்கள். கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். அடுத்தது கபிலர் என்ற ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்துள்ளது. இதுவும் சரி. ஏன்னா அரை புள்ளிக்கு இதுதான் ஒரு கிராமர் மாதிரி. எயித்து தமிழ் புக்கில் ஏழு நான்கு இலக்கணமில் கொடுத்துருப்பாங்க. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனகவேசியுடன் போரிட்டான். ஆசிரியர் புகழானியிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் காற்புள்ளி இடுக. ஆசிரியர் புகழியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இது நிறத்திற்குரியவர்கள் காற்புள்ளி இடுதல். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து சென்று அப்படின்னு வந்துச்சுனாவே அதுக்கு இட இடையில வந்துட்டு காற்புள்ளி வரணும். இங்கே எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா குழ குழந்தை நிலவை பார்த்து நிலா, இது வந்துட்டு மேற்கோள் குறி. இது பாருங்கள், வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். பொழிலன் தோட்டத்திற்கு சென்று, அங்கே வந்து வந்துன்னு வந்துருந்துச்சு, இங்கே சென்றுன்னு வந்திருக்கு. வாழை இலை பறித்து வந்தான். அடுத்த கொஷின், இளமை பெயர்கள் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. நவ்வினா மரி, முதலைனா பாம்பு, உடும்புனா ஓந்தி, மீன் கெண்டைனா சினை. Option A. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்ப்பு, நமக்கு வந்து நரி இருக்குது, அதே மாதிரி மரி நவ்வி இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பொறுத்திருந்தோம்னா அந்த ஆன்சர் கரெக்டாக போட்டிருந்துருக்கலாம். அடுத்தது புல்லின் உறுப்பை கண்டறிக. புல்லின் உறுப்பு ஓலைன்னு இருக்குது. நமக்கு வந்துட்டு புல்லின் கொழுந்து வந்துட்டு துளிர் தளிர்னு இருக்குது. நீங்கள் வந்து ஓலைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு புல்லின் கொழுந்து தான் தளிர், ஆனால் உறுப்பு வந்துட்டு இங்கே ஓலை அப்படின்னு பொருள் வருதுன்னு சொல்கிறாங்க. அக்ரிணை தொடரை கண்டறிக. மலர்கள் மலர்ந்தன. ஆ அப்படின்னு வந்துச்சுனாவே இது எல்லாமே வந்துட்டு உயர்திணை. ஆசிரியர்கள், மாணவர்கள், மக்கள், இதெல்லாமே மனிதர்கள் உடைய உங்களை குறிக்கும். மலர்கள் மலர்ந்தன பொருளை குறிக்கிறதுனால இது வந்துட்டு அக்ரிணை.
இயல் ஏழு இயல் இரண்டு இலக்கணம் செவன்த்து தமிழ் புக்கில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அக்ரிணை கல், பசு, மண், புழு, பசுக்கள் இது எல்லாமே அக்ரிணையில் வந்துடும். ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரிடுதல். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. ஒருமை பன்மை பிழையறிதல். இது பார்த்தீங்கன்னா மரம் விழுந்தது விழுந்ததுன்னு வந்திருக்கணும். ஒன்றன் பால் விகுதி. அவர் கோவிலுக்கு சென்றார்னு வந்திருக்கணும். சிறுவர் தொழில் தெருவில் ஓடி விளையாடினர். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. சி தான் கரெக்ட். பார்த்தீங்கன்னா து ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. அர் வந்துட்டு விளையாடினார் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதியில் வந்திருக்கணும். இங்கே வந்துட்டு நமக்கு சிறுவர்னு விளையாடினான் அப்படின்னு தான் வந்திருக்கணும். கீழ்காண்பவற்றுள் இடைச்சொற்றொடரை கண்டறிக. அம்ம வாலி இது வந்துட்டு சில தொடர் வகைகள் இருக்கும். சக் சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் இயல் ஏழு நான்கு வகை சொற்களில் கொடுத்துருப்பாங்க. இடைச்சொல்னா என்னென்னா உம், மற்று, ஐ இது எல்லாமே வந்துருந்துச்சுன்னா தான் இடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஆனால் நமக்கு டைரெக்டான ஆன்சர் எங்கே இருக்குன்னா நைன்த்து தமிழ் பழைய புக்கில் பருவம் மூன்று ஏழு ஒன்று இலக்கணமில் இருக்கும். பார்த்தீங்கன்னா அம்ம வாலி எல்லாமே இடைச்சொற்கள். அம்ம, உம், என்று, கொள் இதெல்லாமே இடைச்சொல்லில் வரும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இது நம்ம அந்த பாட்டு படிச்சிருந்தோம்னாவே நமக்கு இது கரெக்டாக போட்டிருந்துருக்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அந்த டாப்பிக்கில் வரும். எயித்து தமிழ் புக்கு இயல் ஐந்து பாடறிந்து ஒழுகுதல் அந்த பாடத்தில் வரும். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.